Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
பொதுவாக இந்த S C S T act, S C S T atrocity ஆக்டில் சில வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கும். அந்த வழக்குகளில் வந்து சிலது ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அப்போது இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஃபேக்கான கம்ப்ளைண்ட், பட் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொல்ல இருக்கும் போதும் அந்த ஸ்டேஷனில் வந்து எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து வெளியில் வர்றது எப்படி? ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து ஒரு ஓல்டர் செக்ஷனில் நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே இருக்கும். ஸோ ஒரு கீ ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் இந்த மாதிரி ஒரு வழக்கில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வழக்கை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து ஷார்ட்டாக பார்க்கணும். ஏன்னா பொதுவாக இந்த எஸ்சிஎஸ்சி அட்ராசிட்டி வழக்கு வந்து எதற்காக இந்த பர்டிகுலர் ஆக்ட்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்டச்சபிலிட்டி அண்ட் then வந்து அவங்கள வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு செயலோ இல்லை அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு செயல், அவங்கள வந்து துன்புறுத்துறது, இந்த மாதிரி வந்து இந்த கேஸ்ட் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது அந்த யார் அந்த வேலையை செய்கிறாங்களோ அவங்க அந்த பர்டிகுலர் அக்யூஸ்ட் மேலே இந்த வழக்கு வந்து போடப்படும் இந்த பர்டிகுலர் ஆக்டில். இந்த மாதிரி ஒரு வழக்குகள் நிறைய வந்து கேஸ் வந்து நிலுவையில் இருக்கும். அதற்கான நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸை வந்து பார்த்துருப்பீங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட். இந்த ஏன்னா because வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட் இருக்குது, அந்த ஆக்டில் வந்து சில நல்ல விஷயங்களும் இருக்கும், சில லூப் ஹோல்டரும் இருக்கும். சில பேர் வந்து அதை கரெக்டான விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்க, சில பேர் வந்து இதை ஒரு ஆதாயமாக வைத்து அவங்களுக்கு ஒரு ஹார்ம்காக இதை ஃபால்ஸாகவும் ரைஸ் பண்ணக்கூடிய பர்சனும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வழக்கில் நடந்த சம்பவம். ஸோ மேபி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கும்போது ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த கீ ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ அதோட பேசிக் சினாரியோ ரொம்ப பேசிக்காக நம்ம கேஸோட இன்டெப்த்தாக பார்க்க போகிறதில்ல, ஒரு பேசிக்கான விஷயம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேஸ் என்னன்னு பார்ப்போம். இந்த கேஸில் வந்து ஒரு நபர் இருக்கார். அவங்க வந்து ஒரு கிராமத்து சைட்டில் வசித்து வராங்க. அந்த அந்த பர்சன் யார் வந்து இதை கம்ப்ளைண்ட்ரோ அந்த பர்சன் அவருடைய நெய்பர், அண்ட் then அந்த தெருவில் வசிக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் வந்து அடித்ததாக இவர் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏன் வந்து அவர் அடிக்கிறாங்கன்னா, அவர் வந்து ஒரு காமன் லேண்டில் விவசாயம் பண்ணுறாரு. அந்த பர்டிகுலர் லேண்ட் வந்து அவரோடது கிடையாது, இன்னொரு ஒரு நபர் உடைய லேண்டில் இவர் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறாரு. மேலும் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பகையின் காரணமாக அந்த நெய்பர்ஸ், இவர் வீட்டு வசி பக்கத்தில் இருக்க நெய்பர்ஸ் மற்றும் அந்த தெருவில் சார்ந்த சில நபர்கள் வந்து இவர் வேலை செய்யும் போது இவர் கேஸ்ட் பேரை சொல்லி நீ இந்த இடத்துல வரக்கூடாது, வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவர் அடித்ததாக கம்ப்ளைண்ட். இந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்ட் தான் நீதிமன்றத்துக்கு வருது. பொதுவாக இந்த அட்ராசிட்டி ஆக்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்கன்னா நான் பெயிலபிள் அஃபென்ஸாக இருக்கும். அண்ட் then வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ் சொல்லும்போது அதோட சீரியஸ்னஸ் அதிகமாக இருக்கும். நீதிமன்றத்தில் வழக்கு ட்ரையல் வரும்போது அந்த வழக்கை வந்து நடத்துவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து அதே மாதிரி இந்த வழக்கை நடந்து நடக்கும்போது ஸோ லோயர் கோர்ட்டில் இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து அகெயின்ஸ்டாக அந்த அக்யூஸ்டுக்கு அகெயின்ஸ்டாக வந்து வருது. பட் லேட்டர் இந்த கேஸை வந்து அவங்க அப்பீல் கொண்டு போகிறாங்க. அதில் கீ ஜட்ஜ்மெண்ட் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்சர்வேஷன். ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த இடத்துல வந்து யாரெல்லாம் சாட்சிகளாக இருக்காங்க, வேலிட் எவிடன்ஸ். ஸோ பொதுவாகவே நம்ம லீகல் கேஸுன்னு வந்தாலே நீதிமன்றத்துக்கு முக்கியமான தேவை வந்து பார்த்திங்கன்னா எவிடன்ஸ். அதில் primary evidence, secondary evidence, electronic evidence, so இந்த மாதிரி வந்து பல்வேறு எவிடன்ஸ் அண்ட் then நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் விட்னஸ் இது எல்லாமே இருக்குது. ஸோ இது இதில் வந்து போதுமான அளவுக்கு நீதிமன்றம் நம்பக்கூடிய சாட்சிகளாக இருக்குதுன்னா அந்த பர்சனுக்கு வந்து தண்டனை வழங்கப்படும். அந்த கேஸ்லேயும் அந்த கம்ப்ளைண்டர் ஜெயிக்கணும்னா இதெல்லாமே வந்து தேவை. அப்போது இங்கே நடந்த சம்பவத்தில் அந்த அப்ளிகண்ட் என்ன சொல்கிறாரு, என்னை வந்து கேஸ்ட் சம்மந்தப்பட்ட வார்த்தைகளை பேசி என்னை வந்து இந்த இடத்துல வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அடித்ததாக சொல்கிறார். பட் இந்த கம்ப்ளைண்ட் வந்து எப்போ ரைஸ் பண்ணியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடந்து எட்டு மாதங்களுக்கு பிறகுதான் இந்த கேஸை வந்து எஃப்ஐஆரை வந்து ரைஸ் பண்ணுறாரு. இப்போ கோர்ட்டில் வந்து என்ன ஹையர் கோர்ட் ஃபைனலாக அப்பீல் போயிருக்க கோர்ட்டில் அப்சர்வேஷன் பண்ணும்போது என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும் போது இமீடியட்டாக போலீஸ் ஸ்டேஷன் போகணும். அப்போ போலீஸ் வந்து விசாரிப்பாங்க முதற்கட்டமாக. ஸோ ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கு எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணணும், போதுமான ஆதாரங்கள் ப்ரிலிமினரியாக இருக்குன்னு சொன்னால் அப்போ வந்து அதுக்கு எஃப்ஐஆர் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. ஃபர்தராக அந்த ஐஓ வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சர்டன் டைம் பீரியட் இருக்குது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு. ஸோ முழுமையாக அந்த கேஸை வந்து முடிகிறதுக்கு. பட் இங்கே லேக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எட்டு மாதம் கழித்து தான் அந்த பர்சன் வந்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுறாரு. ப்ளஸ் இவர் இந்த வகையான கேஸ்ட்டை சார்ந்த நபர் அப்படின்ற நாலேஜ் அந்த அடித்த பர்சனுக்கோ இல்லை அவங்க நெய்பருக்கோ யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த முக்கியமான அக்யூஸ்டு பர்சனுக்கு தெரியும் அப்படின்றதுக்கான ஆதாரம் இல்லை. ஸோ இதை வந்து ஒரு அப்சர்வேஷனாக கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கில் ஒரு நபர் வந்து அடிக்கிறாங்களோ இல்லை காயம் படுறாங்களோ, அடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்களோ, இது ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து எவிடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது வந்து ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்றது நீதிமன்றத்துக்கு தெரியணும். அப்போ ப்ராப்பர் எவிடன்ஸ் வந்து இல்லைன்னு சொன்னால் அந்த கேஸ் வந்து ஸ்ட்ராங் வந்து இருக்காது. அப்போ இந்த வழக்குலையும் என்னன்னா ஒரு மிகப்பெரிய லேக் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதத்துக்கு அப்புறம் கொடுத்த கம்ப்ளைண்ட், அண்ட் then அந்த பர்சன் அடித்த பர்சனுக்கோ இந்த அக்யூஸ்டுக்கோ இவ இந்த கேஸ்டை சார்ந்தவர் அப்படின்ற ஒரு விஷயங்களை சொல்லலை, அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இல்லை, இது இருக்குன்னு அந்த நாலேஜ் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்கிற மாதிரியும் எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் முன்பகை காரணமாக இது நடந்திருக்குமான்னு கேட்டால் ஏற்கனவே அந்த அப்ளிகண்ட் வந்து இவங்களுக்கும் அந்த அப்ளிகண்ட்டுக்கும் நிறைய முறை வந்து தகராறு ஏற்பட்டு இப்போ அக்யூஸ்டாக இருக்க சில நபர்கள் வந்து ஆல்ரெடி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து அந்த அப்ளிகண்ட்டுக்கு சாதகமாக இருக்கவே இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ கொஷின் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு false complaint S C S T atrocity act, not only this act, ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நீதிமன்றத்துக்கு அதை ஃபால்ஸ் தான் ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை வந்து அந்த டிஃபென்ஸோட பர்சனுக்கு வந்து சார்ந்தது. அதே மாதிரி ஒரு அப்ளிகண்ட் யார் வந்து அந்த கேஸை வந்து துவங்குறாங்களோ அவங்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சேலஞ்சே வந்து அதற்கான எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ வேகா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணியாச்சுன்றதுக்காக மட்டும் அந்த பர்சன் வந்து அக்யூஸ்ட் ஆக முடியாது. ஆப்போசிட் பார்ட்டி போதுமான எவிடன்ஸ் இல்லைன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் கண்டிப்பாக வந்து அந்த கேஸ் வந்து ஃபெயில் ஆகிடும். ஸோ அப்போது இந்த எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட்லேயும் இந்த பர்டிகுலர் கீ ஜட்ஜ்மெண்ட்லேயும் இதுதான் நடந்திருக்கு. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் பார்த்துருக்காங்க, ஒரு பேசிக்கான இந்த கீ ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.